Power weeder என்னன்னா ஒரு 200 ஆள் செய்ய வேண்டிய வேலையை இந்த ஒரு வீடர் மட்டும் செய்யும். மானியம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறு விவசாயி, பெண்கள், SC, ST இவங்களுக்கு பாத்தீங்கன்னா 70% மானியம் கிடைக்கும்.
70.
70% மானியம் கிடைக்கும். இதுவே பாத்தீங்கன்னா 5 ஏக்கருக்கு மேல இருக்கிற எல்லா கம்யூனிட்டிஸ்க்குமே பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஒன்ஸ் அலாட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து நம்ம 10 நாளுக்குள்ள உங்களுக்கு மானியத்தை பெற்றுக் கொடுக்க முடியும் சார். இந்த ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா அலாட்மெண்ட் பண்ணியிருக்கிறது ஒரு 100 power weeder, 100 power tiller பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க யார் முதல்ல வந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு முதல்ல பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதனால 10 நாளுக்குள்ள டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம வண்டி டெலிவரி கொடுத்துடலாம். வீடர் ஸ்பேர் வேணுமா வீடர் ஸ்பேர் இருக்கு, டில்லர் ஸ்பேர் வேணுமா டில்லர் இருக்கு, ஆயில் வேணுமா ஆயில், எல்லாமே நம்ம குவாலிட்டி தான். கிர்லோஸ்கர் ஆயில் தான் கொடுக்குறோம். ஸோ
அதாவது நம்ம கிட்ட வாங்கலனா கூட நம்ம கிட்ட ஸ்பேர் வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கிக்கலாம்
சார் வணக்கம்.
சார். வணக்கம் சார்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் பக்கத்துல இருக்க ஸ்வஸ்திகா வேளாண்மை கருவிகள் நிலையத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் சார்.
ஸோ இங்க இருக்கிற விவசாய கருவிகளை பத்தியும் ஸோ இதுல கிடைக்கிற மானியத்தை பத்தியும் இந்த வீடியோ முழுக்க பேச போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் சார்.
நம்ம ஸ்வஸ்திகா agriculture equipments வந்து எங்க அமைஞ்சிருக்கு திண்டிவனத்துல, இதோட லொகேஷனோட ஷேர் பண்ணுங்க சார்.
வணக்கம் சார். என்னுடைய பேர் பால்ராஜ்.
ஓகே.
நம்ம ஸ்வஸ்திகா வேளாண்மை கருவி வந்து திண்டிவனத்துல பாண்டி ரோட்ல எறையானூர் EB office பக்கத்துல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நம்ம அரௌண்ட் ஒரு 15 வருஷமா விவசாய பணி சார்ந்த அக்ரிகல்ச்சர் மிஷினரியை சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம கிட்ட என்னென்ன equipments இருக்கு சார்?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா Kirloskar power tiller, power weeder, அதே மாதிரி பாத்தீங்கன்னா Garuda power weeder, Kisan Kraft, Kisan King, இந்த ஜார்ஜ் மேஜோ, இது எல்லாமே பவர் டில்லர், VST எல்லாமே power tiller, power weeder, tractor வரைக்கும் வச்சிருக்கோம் சார்.
ம் ம் ஓகே, எல்லாமே இருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த அக்ரிகல்ச்சருக்கான எல்லா மிஷினரியுமே நம்ம பண்றோம்.
அதாவது அக்ரிகல்ச்சர் எல்லாமே மேக்ஸிமம் இருக்கு. ஓகே சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பவர் வீடருக்கும் பவர் டில்லருக்கும் மானியம் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தீங்க. ஸோ இதை வந்து விவசாயிகள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதை பத்தி முழுமையா பார்ப்போம். So power weeder, power tiller இதுல என்னென்ன மாடல் இருக்கு sir?
Power tiller, power weeder. First நம்ம power weeder பத்தி பார்ப்போம். power weeder என்னன்னா ஒரு 200 ஆள் செய்ய வேண்டிய வேலையை இந்த ஒரு வீடர் மட்டும் செய்யும்.
ம்
அதாவது ஒரு ஃபார்மர் வந்து இப்ப வேலைக்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கிறது. இன்டர் கல்டிவேஷன்ல வந்து இப்ப நம்ம சவுக்க, மா, வாழை இதெல்லாம் யூஸ் பண்றாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கருவியை யூஸ் பண்ணி வெகு விரைவில் எப்படி நம்ம களையை அகற்றுறது அதை பத்திலாம் இதுல இது மூலம் யூஸ் பண்றோம்.
வீடர் மூலியமா.
ஆமா.
Okay, tiller sir?
Power tiller பாத்தீங்கன்னா சேடை ஓட்டுறது, சேடை அதாவது நெல் நடுறதுக்கு முன்னாடி வயலை வந்து ரெடி பண்றதுக்கு.
ஓகே.
நம்ம டிராக்டர் வச்சு விடணும்னா அதிக சேடை உழுந்து பயிர் வந்து நல்லா வளமா வரமாட்டுதுன்றதுனால அதுக்கு முன்னாடி மாடு வச்சு நம்ம பண்ணுவோம். அதுக்கு இல்லாத பட்சத்துல இப்ப பவர் டில்லர் வச்சு பண்ணும்போது நல்லா ஈல்டு கிடைக்குது. அது ஆமா, டில்லர்.
அதாவது டிராக்டருக்கு மாட்டா டில்லரு.
அதே மாதிரி டிராக்டருடைய காஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 8 lakh 10 lakh அந்த ரேஞ்சில் வருது. பட் பவர் டில்லர் பாத்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபாய் அந்தக்குள்ள வருது. மானியம் இது கிடைக்கிறதுனால விவசாயிகளுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கு.
ஓகே ஓகே. இப்போ வீடரும் சரி டில்லரும் சரி என்னென்ன கம்பெனிலாம் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு சார்?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கர்லோஸ்கர் கம்பெனி இருக்கு, அதே மாதிரி கருடா கம்பெனி இருக்கு, கிஷான் கிராஃப்ட் இருக்கு, ஜார்ஜ் மேஜோ இருக்கு, சதன் அக்ரோனுடைய கிஷான் கிங் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம பவருடைய கவர்மெண்ட் அரசு மானியம் பெற்றுத்தரோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50%ல இருந்து 70% மானியம் வரைக்கும் நம்ம இதுல வாங்கி கொடுக்குறோம் சார்.
ஓகே, வீடரை பத்தி சொல்லியிருந்தீங்க, டில்லரை பத்தி சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னென்ன பர்சன்டேஜ் மானியம் இருக்கு சார்? யார் யாருக்கெல்லாம் வந்து மானியம் வந்து எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்கும் சார்?
மானியம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறு விவசாயி, பெண்கள், SC ST இவங்களுக்கு பாத்தீங்கன்னா 70% மானியம் கிடைக்கும்.
70,
70% மானியம் கிடைக்கும். இதுவே பாத்தீங்கன்னா 5 ஏக்கருக்கு மேல இருக்கிற எல்லா கம்யூனிட்டிஸ்க்குமே பாத்தீங்கன்னா 50% மானியம் வரும்.
50%.
50% 40% அந்த மானியத்து வரும்.
ஓகே, மானியம் அப்படி எடுத்துட்டாலே பாத்தீங்கன்னா விவசாயிகள் வாங்கிடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நாள் கணக்குல அந்த மானியம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும்.
ஆமா சார், கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நீங்க சொல்ற இந்த மானியம் வந்து எவ்வளவு நாள்ல அவங்களுக்கு விவசாயிகளுக்கு சேர்ந்துரும் சார்?
நம்ம டாக்குமெண்ட், அதாவது கவர்மெண்ட் ஒன்ஸ் அலாட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து நம்ம 10 நாளுக்குள்ள உங்களுக்கு மானியத்தை பெற்றுக் கொடுக்க முடியும் சார். அதுக்கு தேவை எங்களுக்கு என்னன்னா அவருடைய விவசாயினுடைய சிட்டா அடங்கல், சிறு விவசாய சர்டிபிகேட்டு இருந்தா சிறு விவசாய சர்டிபிகேட்டு, அவங்களுடைய Aadhaar, PAN card, ration card, இது இந்த டாக்குமெண்ட் மட்டும் இருந்ததுன்னா நம்ம உடனடியாக 10 நாள் டு 20 நாளுக்குள்ள மிஷின் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம் மானியத்தை.
வாங்கி கொடுத்துட முடியும்.
ஆமா, டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
ஸோ டிலே ஆகாது. ஓகே சார், இந்த ஸ்கீம் வந்து எத்தனை நாள்ல நம்ம பயன்படுத்திக்கணும் சார்?
இந்த ஸ்கீம் ஒன்ஸ் கவர்மெண்ட்ல அலாட்மெண்ட் விட்டதுல இருந்து ஒரு 10 நாளுக்குள்ள நம்ம பயன்படுத்தினா ஈஸியா இருக்கும். ஏன்னா காம்படிஷன் இப்ப வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 4 முறை அலாட் மானியம் அரசு ஒதுக்கிறாங்க. இதுல நம்ம வந்து ஒவ்வொரு பிட்வீன் கேப் அந்த இதுல ஒரு 100 100 மிஷின் அந்த மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 100 machine power weeder, power tiller அந்த மாதிரி பிளாக் வைஸ் கொடுக்குறாங்க.
ஓ,
ஸோ அந்தந்த விவசாயி அதுக்கேற்ற மாதிரி நம்ம டாக்குமெண்ட் முன்னாடியே கொடுத்து வச்சிருந்தாங்களும் நம்ம அதுக்கு வரும்போது டக்குன்னு நம்ம இதை எடுத்து நம்ம கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும்.
அதாவது எவ்வளவு சீக்கிரம் நம்ம அப்ளை பண்றோம் பண்ணிட வேண்டியதான்.
ஆமா, நீங்க கண்டிப்பா எது பேப்பர் யார் முன்னா வராங்களோ அவங்களுக்கு முன்ன கிடைக்கும்.
Okay
first in first out அப்படின்ற மாதிரி தான்.
ஓகே சார், இப்போ power weeder power tiller 50% வரைக்கும் அதிகபட்ச மானியம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
ஸோ மானியம் இல்லாம வாங்கினோம் அப்படின்னா வீடருக்கு என்ன காஸ்ட் வரும் சார்?
மானியம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த MRP government fix பண்ண ரேட்டுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால இப்ப இந்த மிஷின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண இருக்கிற ரேட்டு 78,000 ரூபாய்.
கிர்லோஸ்கர்
ஆமா, கிர்லோஸ்கர் பிராண்டு. இது மானியத்துல உங்களுக்கு வந்து 45 ரூபாய் நீங்க பே பண்ணா போதும். மீதி நாங்க மானியத்துல கிளைம் பண்ணிடுவோம்.
ஒரு 45.
ஆமா, மீதி வந்து அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்துரும்.
ஓகே
ரெண்டு டைப்பா இருக்கு மானியம். ஒன்று நீங்க ஃபுல் பேமெண்ட் கட்டிட்டு மானியத்தை உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வர வச்சுக்கலாம். இல்ல அப்படி இல்லாத பட்சத்துல மானியத்தை கழிச்சிட்டு நீங்க பே பண்ணா கூட போதும். மீதி மானியத்தை நாங்க எங்க டீலர் பாயிண்ட் ஆஃப் வியூல வாங்கிடுவோம்.
ஓகே, அதனால எவ்வளவு சீக்கிரம் வாங்கிக்க முடியுமோ வாங்கிக்கலாம்.
ஆமா, எவ்வளவு சீக்கிரத்துல நீங்க பேப்பர் டாக்குமெண்ட்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்களோ அவ்வளவு சீக்கிரத்துல நம்ம பண்ணி கொடுக்கலாம் சார்.
ஸோ டில்லருக்கு எப்படி சார் வரும் ப்ரைஸ்ல?
டில்லர் பாத்தீங்கன்னா 13 HP பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2,30,000 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும் சார். அதுல வந்து உங்களுக்கு நீங்க கட்டுற வேண்டியது மானிய ரேட் தொகை பார்த்தோன்னா 1,20,000 ரூபாய் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும்.
1,20,000.
ஆமா ஆமா, அதுவும் மானியம் இருக்கு சார் நம்மகிட்ட.
ஸோ அதுவுமே உடனடி மானியம் தான். ஓகே சார், பவர் வீடருக்கும் சரி பவர் டில்லருக்கும் சரி எவ்வளோ மானியம் கிடைக்குது, எவ்வளோ நாள்ல கிடைக்குது அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தீங்க. பொதுவாக powerweeder டில்லர் ரெண்டுமே எடுத்துட்டாலுமே வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த சர்வீஸு ஸ்பேரு இதெல்லாம் வந்து கிடைக்கிறது வந்து சிரமமா இருக்கும். ஸோ நம்ம சைடில் எப்படி சார் பண்ணிட்டு இருக்காங்க சப்போர்ட்லாம்?
கண்டிப்பா கண்டிப்பா சார். அதாவது சார், எல்லா மிஷினுமே எங்க வேணுமாலும் கிடைக்குதுன்ற மாதிரி இன்னைக்கு எல்லா மார்க்கெட்டிங் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து அதை ஃபுல் ஃபிளஸா வாங்கிட்டு கஸ்டமர் வந்து பேனிக் ஆகாத அளவுக்கு இருக்கணும்னா சர்வீஸ் முக்கியம். இந்த மிஷின் வந்து நான் வாங்கிட்டேன், இது ப்ராப்ளமே வரக்கூடாது வராதுன்ற சொல்ல முடியாது.
ஓகே. ம்
எப்போ வேணாலும் ப்ராப்ளம் வரும்.
ம்
அதை சார்ட் அவுட் பண்றதுக்கு மெக்கானிக் டெக்னீஷியன் இருக்கணும். அது நம்ம நல்லாவே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4 மாவட்டத்துக்கு வந்து இதை பண்ணிட்டு இருக்கோம். விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு, கடலூர், திருவண்ணாமலை, இது எல்லாமே வச்சு மெக்கானிக் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஸ்பேர் எல்லா மிஷினுக்குமே பெட்ரோல், இன்ஜின் எல்லா ஸ்பேருக்குமே நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஸ்பேர் நம்ம கிட்ட இருக்கு.
ஸ்பேர் எல்லாமே நம்ம பாத்தீங்கன்னா இதுக்குன்னே நம்ம ஒரு தனி டிவிஷன், ஸ்பேர் டிவிஷனே வச்சிருக்கோம்.
ஓ
அதுக்குன்னு ஒரு தனி டீம். எங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இதுக்குன்னு தனி டீம் போட்டு ஸ்பேர், வீடர் ஸ்பேர் வேணுமா வீடர் ஸ்பேர் இருக்கு, டில்லர் ஸ்பேர் வேணுமா டில்லர் இருக்கு, ஆயில் வேணுமா ஆயில், எல்லாமே நம்ம குவாலிட்டி தான் கர்லோஸ்கர் ஆயில் தான் கொடுக்குறோம். ஸோ மிஷின்
அதாவது நம்ம கிட்ட வாங்கலனா கூட நம்ம கிட்ட ஸ்பேர் வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கிக்கலாம் சார். நம்ம கிட்ட மிஷின் தான் வாங்கணும்ன்றது கிடையாது. நீங்க எங்க வாங்கியிருந்தாலும் அதுக்கான சர்வீஸ் நாங்க பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்பேரும் நாங்க பண்ணி கொடுக்குறோம், சப்போர்ட்.
நம்ம கிட்ட அவைலபிளா தான் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே சார், இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணா எத்தனை நாளுக்குள்ள அப்ளை பண்ணலாம்னு சொல்லுங்க சார்?
இந்த ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா அலாட்மெண்ட் பண்ணி இருக்கிறது ஒரு 100 powerweeder, 100 power tiller பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க யார் முதல்ல வந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு முதல்ல பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதனால 10 நாளுக்குள்ள நீங்க 10-15 நாள், ஒரு அதிகபட்சம் 20 நாளுக்குள்ள டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம வண்டி டெலிவரி கொடுத்துடலாம்.
ஓகே, இப்போ நம்ம திண்டிவனத்துல இருக்கோம். இப்போ ஒவ்வொரு ஜோனுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குன்றப்போ எந்தெந்த மாவட்டம் சேர்ந்தவங்களும் இங்க வரலாம் சார்?
ஆமா சார். நம்ம இப்ப இங்க திண்டிவனத்துல நம்மளுக்கு ஷோரூம் பாத்தீங்கன்னா திண்டிவனத்துல இருக்கு, பாண்டியில இருக்கு, அது இல்லாத செங்கல்பட்டுலயும் இருக்கும், திருவண்ணாமலையிலயும் வச்சிருக்கோம்.
ம்
ஸோ நீங்க எந்தெந்த நீங்க இந்த இதுல எனக்கு இந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணா நாங்க அந்த டிவிஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்க உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த இது வாங்கி கொடுப்போம், கைட் பண்ணி வாங்கி கொடுப்போம்.
அவங்கள கைட் பண்ணிடுவீங்க. இப்போ எந்தெந்த மாவட்டத்துல இருக்கு அங்க அனுப்பிச்சு வைப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அனுப்பிச்சு உடனே சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா power weeder பவர் டில்லருக்கான மானியம், அரசு மானியம் வந்து 50ல இருந்து 70% மானியத்தை வந்து என் கூட ஷேர் பண்ணீங்க.
ஆமா சார்.
ஸோ மானியம் கொடுக்கறது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு முக்கியமான சப்போர்ட்டான ஸ்பேர் சப்போர்ட்,
ஸ்பேர்ஸ், அதே மாதிரி மெக்கானிக் சப்போர்ட், சர்வீஸ் சப்போர்ட், இது எல்லாமே பண்ணி கொடுக்கும்.
சர்வீஸ் சப்போர்ட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா சார்.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு விவசாயிகளுக்கு எதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார்.
ஸோ இப்படி ஒரு மானியமும் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா விவசாயிகளுக்கு இன்னும் ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அமையும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார்.
ஸோ இந்த தகவலை வந்து என் கூட பகிர்ந்துட்டது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.